நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆர்சி புக்கு மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சா? நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக், டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கலாங்க. இதனுடைய தகவல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். அதே போல் இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ஒரிஜினல் ஆர்சி புக் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓடிபி சொல்ல வேணாங்க, ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து என்ன சொல்லுவீங்க. அதே போல் தொலைஞ்சு போன பான் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லா சர்வீஸும் நம்ம பண்ணித்தரோம். இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம ஆர்சி புக்கை டவுன்லோட் பண்ணுறது நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தகவல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்டேட்டு கொடுத்துட்டு இருப்போம். அதே போல் எல்லா எல்லா வேலை வாய்ப்பு ஜாப்பு எல்லாமே கொடுக்கலாம். அதே போல் தொலைஞ்சு ஒரு நிமிஷத்துலங்க டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், டிராக்டர் ஆகட்டும், எந்த வாகனமாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். நன்றி.